Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி தம்பி கேல் கபடி. இந்த மாதிரி சத்தம் போட்டு ஆரம்பின்னு நிறைய பேர் சொன்னாங்க. தொண்டை கட்டிக்குதுப்பா அப்படிலாம் கத்துனா. ஏனி வேலை ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன பேச போகிற, திருப்பி due to public demand, popular demand, coach கார்னரையும் திரும்பி டிரான்ஸ்லேட் பண்ணலான்னு கோச் கார்னர் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள், அந்த லெவலில் பாட்சா லெவலில் கேட்டீங்க. கோச் கார்னரு என்ன சொல்கிறாரு சொல்லுன்னு பார்த்துலாம். நேற்று தமிழ் தலைவாஸ் 35-29 ஜெயிச்சிட்டோம். அண்ட் கோச் கார்னர் ஆஃப் டயத்தில் வந்து 6 பாயிண்ட் அவங்க லீடில் இருந்தாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு கோச் கார்னர் காமிச்சாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள மேட்ச்லாம் ஜாஸ்தி காட்டுறதில்ல. காட்டும் போது கண்டிப்பாக நான் அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியும். எனிவே, இது ஆஃப் டைம் அப்போது 6 பாயிண்ட் பிஹைண்டில் வேறு இருந்தோமா. அப்போ நடக்கும்போது அண்ட் அர்ஜுன், சஞ்சீவ் பல்யான் எல்லா பிளேயரும் வேறு அங்கே இருந்தாங்க, அசிஸ்டன்ட் கோச்செல்லாம். அர்ஜுன் வந்து ஹோப்பே விடாதீங்க. அர்ஜுன் தான் நிறைய பேசிகிட்டு இருந்தார் ஆக்சுவலாக அந்த கோச் கார்னர்லேயே. கோச் கார்னரோட கேப்டன் கார்னர் சொல்லிடலாம் இருக்குது ஜோக்ஸ். பட் சஞ்சீவ் பல்யான் சொன்னார், பரோசா ரொக்கோ இன்னும் ஜியாதா ரைட் அர்ஜுன் தூ லேனா அப்படின்னு. அதாவது நம்பிக்கை வைங்க, நிறைய ரைடு நீங்கள் தான் எடுக்கணும் அர்ஜுன் அப்படி மைண்டில் வச்சுக்கணும். அர்ஜுன் சொன்னார் எல்லாரையும் பார்த்து, பசங்களை இது பாருங்க, ஹோப் விட்றாதீங்க, நம்மளால் முடியும். அண்ட் அர்ஜுன் சொல்லும்போது இதுவும் சொல்கிறாரு, பத்தாரம்னா ஸ்பெஷலி நரேந்திரன் ரொம்ப பேசினார். நரேந்திரன் சொன்னார், நான் சொல்கிறப்ப இப்படி செய், ஏசக்கரோ வேசக்கரோ, அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு கூட எதுவும் சொன்னாங்க. சரி, யூமும்பாக்கு எதிராக நம்ம 6 பாயிண்ட் 9 பாயிண்ட் லீடு எடுத்துட்டு நம்ம தோத்தோம். ஸோ லீடு இவ்வளோ போயிடுச்சுன்னா நீங்கள் வருத்தப்படாதீங்க, 6 பாயிண்ட் தான், நம்ம அந்த லீடை கவர் பண்ணி நம்மளால ஜெயிக்க முடியும், ஹோஸ்டலாக இருக்கோ அப்படின்னா நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக முடியும். ஏன்னா நம்மளே ஏற்கனவே ஒரு வாட்டி 9 பாயிண்ட் லீட்லேருந்து தோற்றுருக்கோம். ஸோ அதனால் இது ஒன்றும் பூச்சு கிடையாது. ஏன்னா 9 பாயிண்ட் ஆயிடுச்சேன்னு கிவ் அப் பண்ண. பழைய ரூலாக இருந்ததுன்னா உங்களுக்கு 3 3 பாயிண்ட் டை ஆனால் கூட கிடைக்கும், இல்லை 7 பாயிண்ட் கம்மியாக தோத்தா 1 பாயிண்ட் கிடைக்கும். இதெல்லாம் இருக்கும்போது என்ன ஆகும், சைக்கலாஜிக்கலாகவே மைண்டில் 7 பாயிண்ட் கம்மியாக தோத்துருவோம்ப்பா, 1 பாயிண்ட் கிடைக்கும் அப்படின்லாம் நடந்தது போன சீசன். அதுக்கு முந்தின சீசன்லாம் 8 பாயிண்ட் லைக் ஆனால் அப்படின்லாம் சொன்னது ஞாபகம் இருக்கு எனக்கு. PKL 10லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதுதான் அவர் சொல்லிட்டு இருந்தார் அர்ஜுனும், இந்த மாதிரி கண்டிப்பாக நம்மளால முடியும், பவுன்ஸ் பேக் பண்ணணும். இந்த மாதிரி motivational speech youngsters like Narender, Ronak, Ashish இவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் புதுசாக இருக்கிறவங்களுக்கு. நரேந்தர் கிட்டத்தட்ட புதுசு தானே, ஒரு சீசன் தான் அவரை நம்ம ஃபுல்லாக பார்த்துருக்கோம். ஸோ இந்த வாட்டி தான் இப்போ பவன் ஷெராவத் இல்லாதனால இப்போ எல்லா மேட்சஸும் விளையாடுவார். ஒவ்வொரு மேட்சும் 5 கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது, கான்ஃபிடன்ஸ் ஏறுது. கான்ஃபிடென்ஸே இந்த யங்ஸ்டர்ஸுக்கு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் திருப்பி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். அது அர்ஜுனுக்கும் தெரியும், சஞ்சீவ் பல்யானுக்கும் தெரியும். அதனால தான் இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, கண்டிப்பாக என்னால் முடியும், we can do it, கண்டிப்பாக முடியும். அதனால என்னன்னு திருப்பி 2 நிமிஷம் இருக்கிறதுக்கு முன்னாடி கூட, 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட இன்னொரு கோச் கார்னர் நடந்தது. அதில் நம்ம ஒரு பாயிண்ட் லீடு கிட்ட வந்தோம். அதுக்கு முன்னாடி டை கிட்ட ஸ்கோர் ஈக்குவலாக இருக்கும்போது கூட திருப்பி ஒரு கோச் கார்னர் நடத்தினாங்க. ஸோ அப்பப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பேசினாங்க. இப்போ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், சிக்னிஃபிகண்ட். சரி ரைட். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ண சொல்கிறோம், அதுவும் ரொம்ப சிக்னிஃபிகண்ட். ஒரு சிங்கப்பூர்லேருந்து $6.98 contribute. Thank you so much Gnaneswaran. And Murugan ஒரு 40 ருபீஸ் திரும்ப கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much Murugan. Friends, fans, viewers, subscribe நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thank ஒரு பட்டன் ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம்.
சேனல் வரிசைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பல்சரியில் ரெக்வஸ்ட் தான். நிறைய வீடியோ போடுறோம், அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. 50,000 வியூ போனால் தான் சம்திங் வரும். அது உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன். கம்பல்சரியில் ரெக்வஸ்ட் தான். சரி, திரும்ப விஷயத்துக்கு போவோம். ஸோ அந்த ப்ரெஸ் இது பேசினதுக்கப்புறம் ஒவ்வொரு வாட்டியும் அவங்க கோச்காரர் எடுத்துகிட்டு விளையாட வரும்போதும் நம்ம 2-3 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டே போகணும். நீங்கள் செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இந்த கோச் கார்னர் எடுத்ததுக்கப்புறம் அந்த மோட்டிவேஷனலாக பேசினதுக்கப்புறம் கோச்சு லாஸ்ட்டு செகண்ட் ஹாஃபில் 9 பாயிண்ட் என்னமோ தான் எடுக்க முடிஞ்சுது புல்ஸால். இவ்வளோக்கு அவங்க ரைடர்லாம் தெரியல. கணேஷாலாம் எவ்வளோ பெரிய ரைடர், ஏன்னோ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. நம்ம அளக்க ஒரே ஆள் ரோனக் தூக்குறாருங்க, அந்த அலி ரஜா மிர்சா என்ன. ஸோ எங்கேருந்து அந்த தெம்பு வந்தது? இவங்க கொடுத்த ஜோஷ் தான். உன்னால் முடியும், உன்னால் முடியும், தம்பி தம்பி ஹிந்தியில் சொல்ல தும் கர் சக்த, உன்னால் பண்ண முடியலன்னா யாராலையும் பண்ண முடியாதுன்னு வேற சொல்கிறாங்க, அவங்க பேசிக்கிறாங்க அப்படி. ஸோ அந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப முக்கியம். அது கண்டிப்பாக உன்னால் முடியும் போது இப்போ நம்ம எக்ஸாம் எழுதும் போது நம்ம அம்மா அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, என்னதான் நம்ம படிச்சிருந்தாலும் அப்பா அம்மா உன்னால் முடியும்டா, கோட்டை விட்டுறாத என்ன அப்படின்னு சொல்லி அனுப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சாரு, கண்டிப்பாக முடியும்னு சஞ்சீவ் பாய். அதுக்கேற்ற மாதிரி வெளியிலேருந்து வேற நான் பொதுவாகவே மன்பிரீத் தான் அப்படி பேசி பார்த்துருக்கேன். நேற்று பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சஞ்சீவ் பல்யான் சுரேஷ்குமார் வெளிலேருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுங்க, அந்த அளவுக்கு சத்தம் போட்டு சொல்ல மன்பிரீத் மாதிரி. பட் இருந்தாலும் தேவர் பாசிங் மெசேஜ், இப்படி பண்ணு இப்படி பண்ணு, ஓ கரோ ஏ கரோன்னு. ஸோ ஃபுல் இன்வால்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இந்த மாதிரி மைண்ட் செட்டில் இந்த பவன் இஷ்யூக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும் ஏகப்பட்ட கேள்விகள், ஏகப்பட்ட இது அங்கங்கே. இப்போ நம்ம வெளியில் இருக்கிற நம்மளே இவ்வளோ சோஷியல் மீடியா பேசுகிறோமா, அவங்களுக்குலாம் எத்தனை பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருப்பாங்க, இது என்ன அது என்ன இது என்னன்னு. இந்த குழப்பத்தில் மேட்ச் விளையாடுறது ரொம்ப கஷ்டம். அதுவும் 6 பாயிண்ட் பிஹைண்டில் இருந்து இல்லை ஜெயிக்கிறீங்கன்னா it need some இது இன்னும் மோட்டிவேஷன். அதுதான் அந்த கோச் கார்னர் கொடுக்கறது. அந்தந்த கிரிக்கெட்டில் கூட இருக்கும் டைம் அவுட்டுன்னு 2 நிமிஷம். அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் போடுறதுக்கு ஆக்சுவலாக. ஆமாம், அவங்க என்ன பேசுகிறாங்கன்னா நமக்கு தெரியாது, அட்வர்டைஸ்மெண்ட் தான் காமிச்சிட்டு இருப்பாங்க. இங்கே அப்படி இல்லை, அவர் பேசுறது எல்லாமே காட்டுறாங்களா, வெரி இன்ட்ரெஸ்டிங். நீங்களே கேட்கறனால இனிமேல் கோச் கார்னரும் லைனாக போட ஆரம்பிக்கிறோம். இதுதான் நேற்று நடந்த கோச் கார்னர். அண்ட் கடை கடை நான் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக சொன்னவங்க இங்கேருந்து அப்படியே போயிடுங்க. இது வரைக்கும் பார்த்தவங்களா thank you so much. பொறுப்பாக திரும்ப நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.